மாகாண சபை தேர்தல் குறித்து வெளியான அறிவிப்பு. மாகாண சபை தேர்தல்கள் சுமார் ஒரு வருடம் ஒத்திவைக்கப்படும் என்று நம்பகமான வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த விடயம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்கவிடம் நாம் வினவிய போது மாகாண சபை தேர்தலுக்கான ஏற்பாடுகள் இன்னும் தொடங்கப்படவில்லை என்றார். இது தொடர்பாக இதுவரை எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இருப்பினும் பல அரசியல் கட்சிகள் இப்போது மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருவது புரிந்து கொள்ளத்தக்கது. கொழும்பு மாநகர சபை யார் வசம்? கொழும்பு மாநகர சபை யார் கைப்பற்றுவது என்பது இன்னும் ஒரு வாரத்தில் நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளலாம். அரசாங்கத்தின் மீது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது என்பதை எதிர்க்கட்சியினர் வெகு விரைவில் விளங்கிக் கொள்வார்கள் என்று விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்தார். பல லட்சம் பெறுமதியான ஜெனரேட்டரை திருடியவர்கள் கைது. ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தொண்ணூறு கிலோவாட் மின் பிரபாக்கியை திருடியதாக சந்தேகத்தின் பேரில் நான்கு பேர் நேற்று லொரியொன்றுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கந்தகெட்டிய போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தலாவ கலைவெல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்று, முப்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். சந்திரிகா மஹிந்த வழியில் ஜேவிபியும் திருடர்கள் இல்லாமல் எந்த வழியும் இல்லை. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் சந்திரிகா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டுவர ஊழல் மற்றும் பயங்கரவாதத்தின் மந்திரத்தை உச்சரித்தார். பதினேழு ஆண்டுகால ஊழல் மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிராக மக்களை திரட்டினார். அந்த நேரத்தில் பதினேழு ஆண்டுகால ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்துடன் தொடர்புடைய எவரையும் தனது ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியில் சேர்க்கக்கூடாது என்பதில் அவர் கவனமாக இருந்தார். இது அவரது மந்திரத்திற்கும் சேதம் விளைவித்தது. ஐக்கிய தேசிய கட்சி மாகாண சபை உறுப்பினர் சனத் குணதிலக மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி துணை சபாநாயகர் காமினி பொன்சேகா ஆகியோரின் நட்சத்திர குணங்கள் காரணமாக அவர்கள் இருவரும் கூட்டணியில் சேர்க்கப்பட்டமை விசேட அம்சமாகும். வீடொன்றில் மீட்கப்பட்ட ஆபத்தான பொருட்களால் பரபரப்பு. வவுனியா போகஸ்வெவ சலனிகம கிராமத்தில் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகளுடன் நேற்று மாலை இருவர் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து அந்த பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றை போலீசார் சோதனை செய்துள்ளனர். இதன்போது வீட்டில் இரண்டு கிராம் கேரள கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து குறித்த வீட்டை மேலும் சோதனை செய்த போது துப்பாக்கி ரவைகள் மற்றும் விசேட அதிரடி படையினரின் சீருடைகளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
சஜித்தின் கோரிக்கையை நிராகரித்த முக்கிய புள்ளி வலுக்கும் நெருக்கடி. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவியை மீண்டும் ஏற்க வேண்டும் என்ற சஜித்தின் கோரிக்கையை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் நிராகரித்துள்ளார். கடந்த பொதுத் தேர்தலுக்கு பிறகு அவர் அந்த பதவியிலிருந்து விலகியிருந்தார். இருப்பினும் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பின்னர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்காரை அந்த பதவிக்கு மீண்டும் நியமித்தார். ஆனால் அவர் இன்னும் அந்த பதவியை ஏற்கவில்லை என்றும் அதை அவர் ஏற்க மாட்டார் என்றும் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வடக்கில் தோற்றம் பெற்ற தமிழ் ராஜபக்சர்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாரம்பரியமான தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களிடம் தமிழ் ராஜபக்சர்களை கண்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே மேற்கண்டவாறு கூறினார்.